ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு வெண்டைக்காய் குழம்பு பார்த்துடலாம். சிம்பிளாட்டு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். கடாய் காஞ்சதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சி வந்ததும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்குங்க. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பல்லாரி வெங்காயத்தில் பாதி கட் பண்ணி நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் ஒரு பத்து பன்னெண்டு வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு கத்திரிக்காய் இருந்துச்சு, அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி போட்டு அதை எல்லாத்தையும் நல்லா வ வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் போட்டு வதக்கிக்கிடுங்க காய் கூட. பக்கத்தில் சைடில் நான் முட்டை அவிய போட்டிருக்கேன் லஞ்சுக்காக. இந்த மாதிரி நல்ல காயெல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு மூணு நிமிஷம் வதக்கினாலே போதும். அது வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா குழம்பு மிளகாய்த்தூள், அதாவது மீன் குழம்பு புளி குழம்புக்கெலாம் நம்ம போடுவோம் இல்லையா, அதுலேயே காரம் கலரு எல்லாமே இருக்கும். அதனால நான் காரம் போட்டுக்கல, உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மசாலாத்தூள் போட்டிருக்கேன். அதையும் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்குங்க. நான் முந்நூறு எம்எல் தண்ணி விட்டுருக்கேன். அதையும் போட்டு நல்லா கொதி வர மசாலா வைக்க போகிற வரைக்கும், மசாலா அந்த மசாலாவோட ஸ்மெல் இருக்குல்ல, அது போகிற வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க வைக்கணும். அது ஒரு நாலு நிமிஷம் கொதிக்க வச்சாலே அந்த மசாலாவோட ஸ்மெல்லு நம்மளுக்கு போயிடும். இந்த மாதிரி கொதித்து வந்தது வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து தண்ணியில் கழுவிட்டு கரைச்சி இந்த மாதிரி வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இப்போ சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு நாலு நிமிஷம் திருப்பி கொதிக்க விட்டோன்னா சூப்பரான வெண்டைக்காய் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிள் தான், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப கொதிக்க விடாதீங்க. நாலு நிமிஷத்துக்கு மேலே விட்டிங்கன்னா வெண்டைக்காவோட கல கலர் வந்து மாறிட்டே இருக்கும். இப்போ பக்கத்தில் முட்டை அவிய போட்டிருந்தோம் இல்லையா, அதை அவிஞ்சிட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை. இப்போ இந்த சைடு வெண்டைக்காய் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அந்த புளி பச்சைத்தன்மை எல்லாத்தோட ஸ்மெல்லும் நம்மளுக்கு போயிருக்கும், புளி வாசனையும் நம்மளுக்கு வந்து இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். சூப்பரான வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான குழம்பு தான் இது. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி லஞ்சுக்கு சுட சுட சாதம், அப்புறமா நம்ம வச்சோம் இல்லையா வெண்டைக்காய் குழம்பு, வெண்டைக்காய் புளி குழம்புன்னு சொல்லுவாங்க, அதையும் வச்சு நான் முட்டை வச்சேன் இல்லையா, அதையும் வச்சுருக்கேன் லஞ்சுக்கு. அப்புறம் வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அப்பளம் பொரித்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இன்றைக்கி லஞ்சு. ரொம்ப சிம்பிளான லஞ்சு, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தில் இந்த மாதிரி நம்ம வெண்டைக்காய் புளி குழம்பை போட்டு முட்டையும் வச்சு அப்பளம் வச்சு சாப்பிடும்போது அப்படி சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் நீங்களும் இந்த மாதிரி சிம்பிளாக லஞ்ச் செய்யுங்க. செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you friends, bye.